அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன்களை தான் பார்க்க போகிறோம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போகிறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை 3 4ஆம் பாதங்கள், சுவாதி 1 2 3 4ஆம் பாதங்கள், விசாகம் 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். துலாம் ராசி என்பர்களுக்கு வரக்கூடிய தை மாதம் தித்திக்கும் மாதமா உங்களுக்கு அமைய போகுது. கடந்த 2.5 ஆண்டுகளா துலாம் ராசி அன்பர்களுக்கு சனி பகவானால கொடுக்கப்பட்ட இன்னல்கள்ங்கிறது அதிகம்தான். 7.5 சனி முடிஞ்ச கையோட ஒரு வருஷத்துலயே அர்த்தாஷ்டம சனி வந்துடுச்சு. 2023 ஃபுல்லாமே பல இன்னல்கள், பல பிரச்சனைகளை, பல தொந்தரவுகளை அனுபவிச்ச முதல் ராசி யாருன்னு பார்த்தா துலாம் ராசி தான். ஏன்னா அர்த்தாஷ்டம சனி வந்தது பிரச்சனை இல்லை, அந்த 7ஆம் இடத்துல குரு இருக்கும்போது கூடவே ராகுவும் அமர்ந்து தன்னுடைய லக்னத்திலேயே கேது உட்கார்ந்து ராசியிலேயே கேது உட்கார்ந்து படாத கஷ்டத்தை படுத்தி இருப்பாங்க. அசிங்கம் அவமானம்ங்கிறது ரொம்ப அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. ஒரு பெரிய ஆளாக ஒரு செலிபிரிட்டியாக மட்டும் நீங்கள் இருந்திருந்தீங்கன்னா உங்கள் லைஃப்பில் இவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போமா அப்படிங்கிறது இது வரைக்கும் இருந்த என்டையர் லைஃப்பில் இருந்திருக்காது. 2023 நீங்கள் அசிங்கப்பட்டதுக்கு பல காரணங்களில் ஒரு காரணம் என்னன்னா ராகுவும் கேதுவும் ரொம்பவே அதிகம். ஏன்னா சனி பகவான் வக்ரம் அடைந்து மூன்றாம் பார்வையா ராகுவை பார்க்கும்போது உங்க மனசு விரும்பி போய் மன அழுத்தம் உருவாகி வாழலாமா வேணாமாங்கிற அளவுக்கு சில பேரை கொண்டு போய் விட்டுருப்பார். அந்த அளவுக்கு லைஃப் மாறி இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக பெட்டர் ஆகி இப்போதான் உங்கள் லைஃப் கொஞ்சம் கொஞ்சமாக சுமூகமான பாதையில் போயிட்டுருக்குங்கிறது தான் உண்மை. இந்த சுமூகமான பாதை நீடிக்குமா, நிலைக்குமா, மேலும் நமக்கு நம்பிக்கை கொடுக்குமா, நம்ம எதிர்பார்ப்பு நடக்குமாங்கிற எண்ண ஓட்டங்கள் அதிகமாக ஒவ்வொரு துலாம் ராசி அன்பர்களுக்கும் உண்டு. உங்களுக்கு பலம் தரும் வளம் தரும் மாதமாகவும் உங்க எதிர்பார்ப்பு நிறைவேறக்கூடிய மாதமாகவும், ஏன் இன்னும் சொல்ல போனா வாழ்க்கையில சந்தோஷங்கிறது நிலைக்கக்கூடிய மாதமா இந்த தை மாதம் நிச்சயமா உங்களுக்கு உண்டு. அதுவும் தித்திக்கும் சுப நிகழ்ச்சிகள் பல அடங்கிய மாதம்னு சொல்லலாம்.
துலாம் ராசி அன்பர்களுக்கு முதல் பெயர்ச்சிங்கிறது முக்கியமான பெயர்ச்சி, சூரிய பகவானுடைய பெயர்ச்சி. சூரிய பகவான் மகரத்துக்கு போறார், அதாவது உங்க 4ஆம் வீட்டுக்கு சுகஸ்தானத்துக்கு போறார். சுகஸ்தானத்துக்கு சூரியன் செல்வதனால மகிழ்ச்சியின் உச்சத்துக்கே போகலாம். ஏன்னா முயற்சி ஸ்தானத்துல அமர்ந்த சூரிய பகவான் என்ன செஞ்சிருப்பாருன்னா முயற்சிகளை உண்டாக்குவாரே தவிர அதுக்கான தேவையை உருவாக்கி தரமாட்டார். நம்ம மனசுல அதை செஞ்சிடலாம், இதை செஞ்சிடலாம், இதை எப்படியாவது சாதிச்சிடலாம், இன்னைக்கு இந்த வேலையை முடிச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் தோன்றி இருக்குமே தவிர எதையும் நம்மளால சாதிக்க முடியாது. சறுக்கல்கள் பல ஏற்பட்டு இருக்கும், மனசுல குழப்பம் உண்டாகி இருக்கும். ஒரு விஷயத்த தெளிவா எடுத்து செய்ய முடியுங்கிற நம்பிக்கையே நம்ம மேல சில நேரத்துல விட்டு போயிடும். மனசளவுலையும் சரி, பொருளாதார அளவுலையும் சரி, நம்ம நிறைய விஷயங்களை கத்துக்கணுமோ, நம்ம தான் கஷ்டப்படுறோமோ, நம்மளை தான் நிறைய ஏமாத்துறாங்களோ அப்படிங்கிற எண்ணம் அதிகமாக உருவாக்கிடும். சூரிய பகவான் 6ஆம் பாவகத்துல அமர்வதனால வெற்றி கொடி பறக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். கொடுத்த வாக்க காப்பாற்றலாம். தாயிடம் ஒரு அன்பு அனுசரணைங்கிறது இந்த மாதம் ஏற்படும். இந்த மாதத்துல உங்களுக்கு உள்ளது உள்ளபடி நல்ல லாபம் கிடைக்கும். நல்ல நேரம் நெருங்கிடுச்சு. இந்த மாதம் உங்களுக்கு உள்ளது உள்ளதுபடி நல்லதா நடக்கும். நல்ல நேரம் நெருங்கிடுச்சு. நல்ல கிரகங்களுடைய அமைப்பு வந்துடுச்சு. எல்லாருக்கும் எல்லாம் செய்யணும், எல்லாரும் நம்ம கூட இருக்கணும். நல்லது நல்லது செய்ய செய்ய நமக்கும் நல்லது நடக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, உங்களுடைய நற்பலன்கள், உங்க வாக்கு பலன்கள் அதிகரிக்க போது. 4ல சூரிய பகவான் இருக்கிறதுனால மங்கள பலன்கள் உண்டாகும். வீடு, திருமணம், புதிய வாகனம், புதிய வேலை, புதிய இடமாற்றம், ஒரு பால் காய்ச்சறது, புது வீட்டுக்கு போகிறது, திருமணம் பண்ணுறது, நிச்சயதார்த்தம் பண்ணுறது, பெண் பார்க்கிறது, காது குத்து, இது மாதிரி ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் தை மாதத்தில் கண்டிப்பாக நீங்கள் கலந்துப்பீங்க, ஏற்று நடத்துவீங்க. இல்லை உங்கள் வீட்டில் நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் 100% உண்டு. முக்கியமாக ராசியும் சரி லக்னமும் சரி இணைந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் அபரிவிதமான யோகங்கள் நடக்கும். நினைத்த சில விஷயங்கள், நீண்ட நாட்களாக தடைப்பட்ட சில விஷயங்கள், ஒரு வண்டி வாகனம் வாங்குற விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு லவ் சக்சஸ் ஆக வேண்டிய விஷயமா இருந்தாலும் சரி, வெளிநாடு போக வேண்டிய விஷயமா இருந்தாலும் சரி, அனைத்தும் சாதகமாகவும் சந்தோஷமாகவும் நிறைவடையக்கூடிய காலம்னு சொல்லலாம். மனசுல உள்ள எல்லா விஷயங்களிலும் சரி, எல்லா வித சந்தேகங்களிலும் சரி, ஒரு முற்றுப்புள்ளிங்கிறத தாண்டி ஒரு ஆன்சர் கிடைச்சிரும்னே சொல்லலாம். குடும்பத்துல ஏற்பட்ட குழப்பங்கள், வாக்கு கொடுத்த இடங்களில் ஏற்பட்ட கால விரயங்கள் சரியாகும். சாதகமான சூழ்நிலைகள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். பேச்சில் தன்னம்பிக்கை பிறக்கும். கல்வி உயர்கல்வியா இருக்கட்டும், இல்லை தொடக்க கல்வியா இருக்கட்டும், உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நிகழும். மனசுல ஏற்படக்கூடிய சிறு சிறு சஞ்சலங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைக்க முடியும்.
ஆன்மீக சுற்றுலா, வெளிநாடு வேலை வாய்ப்புகள்ங்கிற எல்லா விஷயத்திலுமே ஒரு பெஸ்டான காலகட்டம் இந்த மாதம்னு சொல்லலாம். செவ்வாய் பகவான், அதாவது உங்களுக்கு லக்னாதிபதிக்கு அடுத்து குடும்பஸ்தானாதிபதியும் அவரே, கலத்திரஸ்தானாதிபதியும் அவரே மகர வீட்டுக்கு போறார். எப்போன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 4 தமிழ் 21 தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு போறார். 4ஆம் இடத்தில் செவ்வாய் உச்சம் அடைகிறார். குடும்பஸ்தானாதிபதி கலத்தரஸ்தானாதிபதி 4ல உச்சமடையும் போது என்னாகும்னா 100% ஒவ்வொரு துலாம் ராசி அன்பர்களுக்கும் திருப்பு முனையும் மாற்றமும் முன்னேற்றமும் நிச்சயமா உண்டு. திருமண வாழ்க்கையில வெற்றி பெறக்கூடிய ஆண்டு இது. திருமண வாழ்க்கையில இருந்த தடைகள் விலகக்கூடிய ஆண்டு. திருமண வாழ்க்கையில ஏற்பட்ட தடங்கல்கள் விலகும். ஒரு பெஸ்டான டைம், ஒரு பெஸ்டான காலகட்டம், சாதகமான காலகட்டமாக ஒவ்வொரு துலாம் ராசி அன்பர்களுக்கும் இருக்க போது. அடுத்து புதன் பகவானுடைய பெயர்ச்சி. புதன்கிறவர் ஜனவரி 27 தை மாதம் 13ஆம் தேதி எங்க மாறுறாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசுலிருந்து மகரம் நோக்கி செல்கிறார். ஆல்ரெடி சூரியனும் செவ்வாயும் இணைந்து புதனோட இணைவதனால உங்களுக்கு பல்வேறு மாற்றங்கள், பல்வேறு விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நடக்கும். புதன் புத்திக்காரகன். இந்த புத்திக்காரகனே உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும்போது என்ன நடக்கும்னா நீங்கள் நினைத்த விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, பொருள் நகை ஆபரணங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் 10 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோன்னு நினைக்கிறீங்க, எந்த விஷயத்தையும் நீங்கள் எளிதில் செஞ்சிடலாம். அதுக்கான அமைப்பு உண்டு அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். மெயினாக சுக்கிர பகவான், சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல தனுசு மனைக்கு போறார். தை 5ஆம் தேதி பெயர்ச்சியாரார், அதாவது ஜனவரி 19ஆம் தேதி போறார். இதனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட தடங்கல்கள் விலகும், வரவேண்டிய பணம் வந்து சேரும். நீங்க கொடுக்க வேண்டியவங்களுக்கு கொடுத்துருவீங்க. இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன் அப்படின்னு கெட்ட பெயர் வந்திருக்கும் இல்லையா? எவ்வளோ அசிங்கங்கள், எவ்வளோ அவமானங்கள் பட்டிருப்பீங்க. பணத்தால் இழந்த மரியாதையும் சரி, பணத்தால் இழந்த பெயர் புகழும் சரி, பணத்தால் ஏற்பட்ட கமிட்மெண்ட்ஸும் சரி, எல்லாமே சரியாகும். சூரியன் புதன் கூட்டு சேர்க்கை உங்க வாழ்க்கையில பலவிதமான சந்தோஷங்களை ஏற்படுத்தும். பணம் பொருளாதாரம் மேம்படும். இப்போ நீங்க செட்டில் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா செட்டில் ஆயிடலாம். உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சிறப்பான நேரம் காலகட்டம் இருக்காது. திருமணம்ங்கிறதும் சரி, புத்திர பாக்கியம்ங்கிற விஷயமும் சரி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம் எல்லாமே நல்லா இருக்கும். ஒரு அரசாங்க துறையில வேலை பார்க்கிறவங்களுக்கு ஏற்பட்ட உயரதிகாரி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அரசியல்ல ஏற்பட்ட மாற்றங்கள், ஏன் உங்களுடைய பணியில் ஏற்பட்ட சில சறுக்கல்கள் அனைத்தும் விடுபடும். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகளிலிருந்து விடுபடுவீங்க. ஷேர் மார்க்கெட்டிலிருந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது உங்களுடைய கனவுகள் ஒரு கோர்ட்டில் போய் நிற்குது, தடை தாமதம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அதை தகர்த்தெறிந்து வாழ்க்கையில முன்னேற்றம் காண முதல் மாதமா இந்த தை மாதம் ஒவ்வொரு துலாம் ராசி என்பர்களுக்கும் இருக்க போது. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னும் பெஸ்டான விஷயம் என்னன்னா, குரு பகவானுடைய ஆதிக்கம் உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனாலையும் ராகு பகவானால ஏற்படக்கூடிய ராஜ யோகத்தினாலும் இந்த ஆண்டு உங்களுக்கு சிறந்த தொடக்கமா இந்த மாதம் இருக்க போது. இந்த மாதத்தை சரியா பயன்படுத்திக்கிட்டா உங்களுக்கு 100% வெற்றி உண்டு. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.